Samsung நோட்ஸுக்கு வந்தீங்கன்னா இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம், ஸ்டோரி எழுதலாம். என்ன பர்பஸ்க்குனா இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரைட்டிங் பர்பஸ்க்கு எல்லாத்தையும் எழுதி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இமேஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எழுதுகிற விஷயத்த வந்து நீங்கள் டெக்ஸ்ட்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எழுதுகிற விஷயம் டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் அந்த சென்டென்ஸில் ஏதாச்சும் ச கிராமர் கரெக்ஷன் இல்லை சென்டென்ஸை வந்து ப்ரொஃபஷனலாக மாற்றணும் இல்லை கேஷுவலாக மாற்றணும், இது மாதிரி விஷயம் கூட இந்த ஆப் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏஐ ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஏஐ டூல் வந்து டிஃபால்ட்டாகவே இருக்குது. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு சென்டென்ஸ் எழுதுறீங்க, அதை வந்து நீங்கள் டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏஐ ஃபீச்சரை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சென்டென்ஸ் ஃபார்மேஷன்லாம் கரெக்டாக ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். அது இல்லாமல் கிராமர் மிஸ்டேக்ஸ் எதனா இருந்தால் ரிமூவ் பண்ணிடும். அதை வந்து ப்ரொஃபஷ்னலாகவோ கேஷுவலாக இல்லை என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் எழுதுகிற டெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் தப்பாக எழுதுனா கூட அழிச்சிக்கலாம், எரேஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிஃப்ரெண்ட் ஃபாண்ட் ஸ்டைல் இருக்குது. நீங்கள் எழுதுகிற ஹேண்ட் ரைட்டிங் வந்து சரியாக இல்லைனா கூட அது அதுவே கரெக்ட் பண்ணி கொடுக்கும். நீங்கள் எழுதுகிற நீங்கள் எழுதுகிற ஹேண்ட் ரைட்டிங் வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கும். ஒன்ஸ் நீங்கள் ரைட் பண்ணிவிட்டு அதை டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதனா இருந்தால் கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு அதில் சப்போஸ் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் அப்புறம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் எதனா இருக்கா செக் பண்ணுறதுக்கும் அந்த ஏஐ டூல் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஏஐ டூல் கீழே கீபோர்ட்லேயே உங்களுக்கு வந்து டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு அந்த சென்டென்ஸில் இருக்க பேராகிராஃபில் இருக்க ஏதாவது கரெக்ஷன் எல்லாமே பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த சாம்சங் நோட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு இமேஜை வந்து ட்ரா பண்ணலாம். அதாவது ஏற்கனவே இருக்க இமேஜை வந்து நீங்கள் பிளர் பண்ணிவிட்டு அதனுடைய இலிஸ்ட்ரேஷனை வந்து குறைச்சிட்டு அந்த இமேஜ் மேலே ட்ரா பண்ணி நீங்கள் புதுசாக ஒரு இமேஜும் க்ரியேட் பண்ணலாம். ஃபோட்டோ சம்மந்தமான நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சாம்சங் நோட்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ட்ரா பண்ணி அந்த ஏஐ ஃபீச்சர்ஸ் மூலமாக நீங்கள் என்ன வரைஞ்சிருக்கீங்க ஒரு சில விஷயம்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும். இங்கே பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம், ஏதாவது நீங்கள் லெக்சரர் அட்டன் பண்ணுறீங்க இல்லை ஏதாவது டெமோ கொடுக்குறாங்க, அதை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணோம்னா அதை ரெக்கார்ட் பண்ணதை டெக்ஸ்ட்டாகவும் கன்வெர்ட் பண்ணோம்னா இதில் சூப்பரான ஒரு டூல் கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்கிரைப். ஸோ அந்த டூலை யூஸ் பண்ணி வாய் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை வந்து டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அண்ட் டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணதை சம்மரைஸும் பண்ணிக்கலாம். அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் மட்டும் நீங்கள் சம்மரைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஏஐ ஃபீச்சரும் இந்த ஆப்பில் டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க தேவையான டெக்ஸ்ட்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கின்னு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணுறதாகட்டும் இல்லை எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி சாம்சங் நோட்ஸில் நிறைய ஃபீச்சர் இருக்குது. நான் அப்கமிங் வீடியோவில் சொல்கிறேன்.